Welcome to M K T N P S C. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஔவையார் பாடிய பாடல்கள். ஔவையார் வந்து சங்க இலக்கியங்கள் நிறையா பாட்டு பாடியிருக்காங்க. அதில் எது எதில் என்னென்ன பாட்டு பாடியிருக்காங்க தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அகநானூறு. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க தான் ஔவையார். இவங்க வந்து இது மூதுரையில் ஒரு ஃபோட்டோ கொடுத்துருப்பாங்க, அந்த ஃபோட்டோ தான். அகநானூறில் நாலு பாட்டு பாடியிருக்காங்க. குறுந்தொகையில் பதினஞ்சு பாட்டு பாடியிருக்காங்க. நற்றிணையில் ஏழு பாட்டு பாடியிருக்காங்க. புறநானூறில் முப்பத்தி மூணு பாட்டு பாடியிருக்காங்க. மொத்தம் அவங்க பாடின பாட்டு ஐம்பத்தி ஒம்பது பாட்டு நமக்கு கிடச்சிருக்கு. இதை வச்சு தான் அவங்க ஐம்பத்தி ஒம்பது பாட்டு பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அகநானூறு நானூ நாலு பாட்டு, புறநானூறு முப்பத்தி மூணு பாட்டு, குறுந்தொகையில் பதினஞ்சு பாட்டு, நற்றிணையில் ஏழு பாட்டு. ஸோ இதான் அவங்க பாடினது. ஸோ மொத்தம் ஐம்பத்தி ஒம்பது பாட்டு பாடியிருக்காங்க. இதான் இது. ஸோ இன்றைக்கான வீடியோ பார்த்துக்கோங்க. Thank you. அடுத்த கொஸ்டின், ஔவையார் அதியமான் பற்றிய செய்திகள் எந்த சங்க இலக்கியத்தில் காணப்படுகிறது? இதான் இந்த வீடியோவுக்கான கொஸ்டின். ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஒவ்வொரு கொஸ்டின் கேட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். அந்த இதுக்கான ஆன்சரை கீழே கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்பெஷல் டாபிக்ஸ்க்கு எம்கேடிஎன்பிசியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவாக வரும். Thank you.